அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். என்ன செய்தி அப்படின்னா, நமது திருநெல்வேலி திருமண்டலத்துக்கு உட்பட்ட குலவணிகர்புரம் ஆலயத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கல்லறை தோட்டம். அந்த கல்லறை தோட்டத்தில் பாடிகளை அடக்கம் பண்ணுவதற்கு ஆலயத்தின் சார்பாக கல்லறைகள் கட்டப்பட்டு தயாராக வைக்கப்பட்டுள்ளது. நான் அந்த இடத்திற்கு சென்று பார்க்கும் பொழுது பதினாலு கல்லறைகள் கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லறைகளுடைய நீளம் உள்பகுதி ஆறு அடி, வெளியே வந்து முக்கால் அடி முக்கால் அடி கட்டி ஏழரை அடி, அகலம் ரெண்டரை அடி, முக்கால் அடி முக்கால் அடி அது நாலு அடி. ஆனால் தொடர்ந்து கல்லறைகள் கட்டப்பட்டிருக்கு. அதனால் நடுவில் உள்ள சுவர் பொதுச்சுவராக அடுத்த கல்லறைக்கும் வருது. இந்த சூழ்நிலையில் இந்த கல்லறைகள் கட்டப்பட்டுள்ளன. இதற்கு நான் விசாரித்த அளவில் ஒரு நபருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்கப்படுவதாக அறிகிறேன். இது மிகப்பெரிய ஒரு அதிகமான காசாகும். இந்த கல்லறைகளை படம் பிடித்து அதற்கான எஸ்டிமேட் தயாரித்த பிறகு அந்த கல்லறைகளுக்கு ஆகக்கூடிய செலவு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எர்த் ஒர்க் ஏழரைக்கு நாலு, ரெண்டு அடி ஆழம், அறுபது C F T, one point six nine M cube. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க் ஏழரைக்கு ரெண்டு முக்கால் அடி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு point eight four M cube brick work. அதுக்கு மேலே வந்து ஒரு ஏழு பிளேட்டு போட்டிருக்காங்க, காங்கிரீட் பிளேட்டு. எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வருது. இது மொத்தமாக செஞ்சால் இதை விட லாபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு கல்லறையாக கட்டுறதா இருந்தால் ஐயாயிரம் ரூபா வருது. சரி, கல்லறை கட்டுறதுக்கு எல்லாம் டபுள் சார்ஜ் அப்படி இப்படின்னு வச்சாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா இதில் கூடலாம், ஏழாயிரம் ரூபா. ஆனால் வாங்கப்படுவது இருபத்தி ஐயாயிரம். இந்த இடத்திற்கு மூவாயிரம் என்று சொல்கிறார்கள். அப்படி பார்த்தாலும் ஏழு மூணு பத்து தான். இருபத்தஞ்சி எங்கே இருக்கு?
ஆதி மிஷினரிகள் நமக்காக இடங்களை வாங்கி கொடுத்து ஆலயங்களை கட்டி கொடுத்தார்கள். கல்லறை தோட்டங்களை நம்முடைய சபையில் உள்ளவர்கள் அனைவரும் பணம் கொடுத்து நாம் இந்த கல்லறை தோட்டங்களை நாம் வாங்கியிருப்போம். அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் இந்த கல்லறை தோட்டத்தை வைத்து வியாபாரம் பண்ணுவது சரியல்ல என்று எனது மனதிற்கு தோன்றுகிறது. நம்முடைய கிராமங்களிலெல்லாம் பார்ப்போமானால் மிகவும் ஒரு குறைந்த ரூபாய்க்கோ அல்லது ரூபாயே இல்லாமல் கூட அடக்கம் நடைபெறுகிறது. ஆனால் நீங்கள் நகரங்களில் இதை வைத்து ஒரு கொள்ளை சம்பாத்தியத்தை ஏற்படுத்துவதின் நோக்கம் என்ன? ஒரு ஏழை இந்த இருபத்தி ஐயாயிரத்திற்கு அவன் வட்டிக்கு கடன் வாங்கி கொண்டு தான் வருவான். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலவணிகபுரத்திலிருந்து பிரிந்து போன என்ஜிஓ பி காலனி அவங்க இங்கே தான் அடக்கம் பண்ணுற கொண்டு வராங்க. அதையும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, சரிதான். அவங்க இந்த சபையோடு இருக்கும்போது தானே நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே வாங்கணுங்கிறாங்க. அதை பற்றி எனக்கு சரியான தகவல் இல்லை. ஆனால் அந்த சபை பிரிந்து போகும்போது அவர்கள் தனக்கான ஒரு கல்லறை தோட்டத்தை உருவாக்கியிருக்க வேண்டும், இல்லை என்றால் இனிமேலாவது உருவாக்க வேண்டும் என்பது குலவணிகர்புரம் மக்களின் கொந்தளிப்பாக உள்ளது. இன்னும் எங்களை வந்து தொந்தரவு செய்கிறார்கள் என்று. உங்களுக்கும் இவ்வளவு பெரிய இடம் இருக்கிறது. நீங்கள் இந்த கல்லறை கொள்ளையை ஆரம்பித்த இதற்கு முன்னால் இருந்த குருவானவர் அவர்களை நினைவு கூறுகிறேன். அந்த கல்லறை கொள்ளையை நிறுத்திவிட்டு அதில் எந்த விதமான லாபமும் இன்றி நீங்கள் உண்மையிலே அதில் சேவையாக செய்வதென்றால் நீங்கள் அதற்கான அசல் தொகையினை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இல்லை என்றால் ஒரு பவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த லைனில் தான் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து கல்லறையை நாங்கள் லைனாக வைக்கணும், இன்னொன்று வந்து இடம் விடாமல் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொள்ளையடிப்பதை வந்து இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. இது பழைய காலம் அல்ல. என்னிடம் பலர் இது குறித்து பல மாதங்களாக பேசி நான் வீடியோ எடுத்தே பல மாதங்கள் ஆகிவிட்டது. எனவே தயவு செய்து இந்த குலவணிகர்புரம் திருச்சபை மக்களையும் ஆயரையும் தயவாக கேட்கிறேன், நீங்கள் இந்த கல்லறை கொள்ளையை நிறுத்துங்கள். அப்படி நீங்கள் ஒருவேளை அதை நிறுத்தாத பட்சத்தில் நீங்கள் ஆயத்தமாக கல்லறை வெட்டி வைத்திருப்பது சட்டப்படியான குற்றம் என்பதை கையில் எடுத்து நீங்கள் அட்வான்ஸாக கட்டி வைக்கிற கல்லறைகளை அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும்.
உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, நியாயமாக செலவாயிருக்க ரூபாயை வாங்கிக்கிட்டு கொடுங்க. அது இந்த பதினாலு கல்லைகள் கல்லறைகள்லாம் தேவையில்லை. ஒன்று ரெண்டு கட்டி வைத்திருந்தால் அதுக்கு வந்தவுடனே இன்னொன்று கட்டிக்கலாம். ஆனால் உங்கள் பாட்டுக்கு ப்ராஜெக்ட் மாதிரி நான் போய் பார்க்குறேன், செங்கலெல்லாம் அடித்து அது பாட்டுக்கு லோடு கணக்கில் வச்சுருக்கீங்க. அப்போ இது ஒரு தனியாக வந்து வேலையாக நடக்குதா? இதை திருச்சபையில் உள்ள மூப்பர்கள் இதை முன்னின்று பார்ப்பது மிகவும் தவறான ஒரு காரியம். நீங்கள் தேர்தலுக்கு வீட்டில் போய் ஓட்டு கேளுங்க, தப்பு இல்லை. ஆனால் கல்லறையை வைத்து லாபம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடவும் தயவுசெய்து கேட்கிறேன், அன்பாய் கேட்கிறேன். குலவணிகர்புரம் திருச்சபை மக்களே, ஆயர் அவர்களே, நீங்கள் உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட்டு சரியான இதற்கான எஸ்டிமேட்டை நீங்கள் வெளியிடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.